சுதந்திரம்ன்றது இந்தியாவில் இருக்கிற நமக்கு வேற அர்த்தம், இங்கே வேற அர்த்தம். அன்னைக்கு குரு சியாட்டலில் இருக்கும்போது என்ன பண்ணேன், குருசார் வீட்டு முன்னால் சிக்னல் எனக்கு கிடைக்கல, பேசினே பக்கத்து வீட்டுக்கு போயிட்டான். காம்பவுண்டுக்கு தான் உள்ளே போகல, காம்பவுண்டு நின்று ஆன்னு பேசின்னு இருக்கிறேன் இந்தியாவுக்கு. குரு சார் அலறி வந்தார் வெளியில், சார் சார் இங்கே வாங்க, எது பேசுறதா இருந்தாலும் நம்ம வீட்டிலே பேசுங்கன்னு. எனக்கு என்னென்னா நான் பேச போகிறது அவரை பற்றி தான் ஒய்ஃபு கிட்ட. இவர் எதிர்க்கே எப்படி ஏன் சார்? இல்லைங்க, அவங்க வீட்டுக்கிட்ட நின்று பேசினா அவர் வந்து even he can shoot you அப்படின்னாரு. முடிஞ்சிச்சுக்காத ஐயோ, ஏன்னா இங்கே தனி மனித சுதந்திரம். நான் சொன்னேன் தனி மனித சுதந்திரம் நான் எங்கே வேணாலும் ஃபோன் பண்ண முடியாதுன்னா முடியாதுண்ணே. ஆனால் இந்தியா அப்படி கிடையாது, தமிழ்நாடு அப்படி கிடையாது. நம்ம வீட்டில் துவைச்ச துணியை பக்கத்து வீட்டு கொடியில் மாட்டு காய போடலாம், ஒருத்தனும் ஒன்றும் சொல்ல மாட்டான். அவனே வந்து என்னை கேட்டால் கூட என்ன என் உன் வீட்டு துணியை என் கொடியில் காய போகிறேன்னா கூட ஒரே வசனம், டேய் செத்து போயிட்டா கொடியை நான் தூக்கி நான் போக போகிறேன். ஆக நான் திரும்பவும் சொல்லுகிறேன், அமெரிக்க வாழ்க்கையை நான் கேலி செய்யவில்லை. உங்களுடைய வாழ்க்கை இங்கே இருந்தால் இப்படிதான் வாழணும், அதுதான் வெற்றி. ஆனால் ஒன்று, கேட்டப்பட்ட கேள்வி வெளிநாட்டு வாழ்க்கை திசை மாறி இருக்கிறது, வாழ்க்கை திசை மாறி இருக்கிறது என்று.